இன்றைக்கி வந்து பிகினர்ஸ்க்கு ஒரு சூப்பரான டிசைன் blouse தைச்சிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டிசைன் சூப்பராக புரியும். உங்களுக்கு புரியலை அப்படின்னா கூட உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் எந்த இடத்துல உங்களுக்கு புரியலை அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். தெளிவாக உங்களுக்கு வந்து நான் சொல்லிடுவேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஒவ்வொரு இடத்துலையும். ஏன்னா ஒரு வீடியோ பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தோம் அப்படின்னா அந்த வீடியோ நம்மளுக்கு தெளிவாக புரியும். இப்போ ஒரு தடவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த வீடியோ நீங்கள் ஒரு தடவை பார்த்துட்டு நீங்கள் டிசைன் blouse வந்து கற்றுக்கலாம். அதை ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு தடவை ரெண்டு தடவை நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் முதல் தடவை பார்க்கும்போது நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ வந்து நம்ம டிசைன் பண்ணுறதுக்காக ரெண்டு இன்ச்சு உயரம் 2 இன்ச்சு அகலம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி முக்கோணமாக மடிக்க வச்சுட்ருக்கோம். ஏற்கனவே உங்களுக்கு நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன். இப்போ பேசணும்னா நம்மளுக்கு டைமிங் வந்து தள்ளி போயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல. 2 இன்ச்சு உயரம் 2 இன்ச்சு அகலம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு முக்கோணமாக மடிச்சுட்டு இருக்க பீஸெல்லாம் இந்த மாதிரி வந்து தச்சு வச்சுக்கலாம். இப்போ ஃபுல்லாக வந்து நம்ம தச்சு எடுத்துட்டோம். இந்த மாதிரி எல்லா பீஸையும் நம்ம தச்சு எடுத்துக்கிட்டு அடுத்து வந்து நம்ம டிசைன் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம குட்டி குட்டி பீஸாக வந்து இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். ஜாயிண்ட்டாக இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ ரவுண்ட் நெக்கில் நம்ம டிசைன் பண்ண போகிறோம். இது எப்படி பண்ணுறோம் அப்படின்றத தெளிவாக பாருங்கள். இப்போ இந்த ரவுண்ட் நெக்கில் நம்ம அந்த 2 இன்ச்சு உயரம் 2 இன்ச்சு அகலம் எடுத்து நம்ம முக்கோணமாக மடிக்க வச்சோம் இல்லையா, அதை வந்து நம்ம ரவுண்ட் நெக்கில் 1 by 1 நம்ம தச்சுக்கலாம். உங்கள் ப்ளவுஸை பற்றின சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரிப்ளை வந்து அனுப்பிடுவேன். உங்களுக்கு வீடியோ வந்து கிளியராக புரியும். புரியலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து கமெண்ட் பண்ணலாம். கமெண்ட் பண்ணால் உங்கள் ரிப்ளை அனுப்புவாங்களா அப்படின்றத நீங்கள் நினைக்கவே தேவையில்லை. கண்டிப்பாக வந்து நான் ரிப்ளை அனுப்புவேன். ஏன்னா ஒரு வீடியோ போட்டிருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிகினர்ஸ் உங்களுக்கு வந்து புரிய வைக்கணும் அப்படின்றக்காக நாங்கள் ஒவ்வொரு நாள் வீடியோ எடுத்து நாங்கள் எடிட் பண்ணி நாங்கள் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு வந்து புரியலை அப்படின்னா நாங்கள் வீடியோ போட்டதே வேஸ்ட்டாக ஆயிரும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு புரியலை அப்படின்னா தாராளமாக நீங்கள் எந்த நேரம் வேணாலும் கமெண்ட் பண்ணலாம். நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை அனுப்பிடுவேன். இப்போ ரவுண்ட் நெக் ஃபுல்லாக நம்ம வச்சு அடிச்சிட்டோம். இப்போ வந்து இதில் நம்ம எப்படி டிசைன் அடுத்து வந்து பண்ண போகிறோம் அப்படின்றத பாருங்கள். இது மேலே வந்து லைனிங்கை வச்சுட்டு நம்ம தச்சு திருப்ப போகிறோம். லைனிங்கு ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த சைடு நம்ம ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல வந்து லைட்டாக ஒரு பின் போட்டுக்கோங்க. நடுவில் வந்து ஒரு பின் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு புதுசாக தைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ரவுண்ட் நெக்கில் நம்ம தச்சு திருப்பிக்கலாம். இப்போ இந்த ஒரு டிசைன்களை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னாவே இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 டிசைன் வந்து வந்துடும். அது எப்படி அப்படின்றத நான் லாஸ்ட் வந்து சொல்கிறேன்.
நிறைய வீடியோ வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஒவ்வொரு வீடியோவும் பிகினர்ஸ் கற்றுக்கணும் அப்படின்றக்காகவே ஒவ்வொரு வீடியோவும் நம்ம சிம்பிளாக வந்து எவ்வளோ பெரிய டிசைனாக இருந்தாலும் நம்ம சிம்பிளாக வந்து கற்றுக் கொடுத்துருப்போம். கண்டிப்பாக வந்து நிறைய பேர் வந்து பார்த்துட்டு பழகிருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. புரியலை அப்படின்னா தாராளமாக புரியலைன்னு அப்படின்னு சொல்லிடுங்க. புரிஞ்சது அப்படின்னாலும் புரிஞ்சது அப்படின்னு சொல்லிடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு எந்த இடத்துல வந்து உங்களுக்கு புரியலையோ நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியும். புரியலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு போகாதீங்க. புரியலைன்னா தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அது மேலே அமுக்கு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரவுண்டில் வச்சு அடிச்சிட்டோம். அடுத்து வந்து இன்னொரு டிசைனுக்கு நம்ம 3 இன்ச்சு உயரம் 3 இன்ச்சு அகலம் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம 2 இன்ச்சு உயரம் 2 இன்ச்சு அகலம் எடுத்தோம். சேம் டிசைன் தான். ஆனால் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் மட்டும் வித்தியாசமாக வரும் உங்களுக்கு. அது வந்து முக்கோணமாக வரும். இது வந்து ஒரு பூ ஷேப்பில் ஒரு ரோஸ் இதழ் அப்படி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அதே முக்கோணமாக மடிச்சுட்டு இதை வந்து இன்னொரு மடக்கு நம்ம மடக்க போகிறோம். மடக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ரோஸ் இதழ் வந்துடும். இப்போ நான் சொல்லியிருந்தேன், ஆரம்பத்துலேயே நான் சொல்லியிருந்தேன், ஒரு டிசைனில் நம்ம 2 டிசைன் வந்து கற்றுக்கிற போகிறோம் அப்படின்றத. நீங்கள் இப்படியே விட்டுட்டு நீங்கள் ப்ளவுஸை ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது ஒரு டிசைனு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிட்ருக்க இந்த பீஸை இது மேலே வச்சு அடிக்கும்போது இன்னொரு டிசைன் நம்மளுக்கு கிடைக்கிது. அப்போ வந்து நம்ம ஒரு டிசைனில் நம்ம 2 டிசைன் வந்து நம்ம கற்றுக்குறோம். உங்களுக்கு அந்த டிசைன் வேணாலும் வச்சுக்கலாம், இந்த டிசைன் வேணாலும் வச்சுக்கலாம். தனித்தனியாக ரெண்டு சேர்ந்து வச்சோம் அப்படின்னா கூட உங்களுக்கு சொல்லப்போனால் இது வந்து 3 டிசைன் ஆயிடுது. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 2 இன்ச்சு வச்சது ஒரு டிசைனு, அடுத்து 3 இன்ச்சு வச்சது ஒரு டிசைனு. அப்போ ரெண்டையுமே தனித்தனியாக வைக்கும்போது ஒரு டிசைனு, ரெண்டையும் சேர்த்து வைக்கும்போது ஒரு டிசைன் வருதா, மொத்தம் 3 டிசைன் நம்மளுக்கு வந்துடுது. அப்போ ஒரு டிசைன் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம 3 டிசைன் அதுலேருந்து கற்றுக்குறோம். இப்போ இந்த பீஸெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்பயுமே அப்படி தான், நம்ம ஒரு டிசைனுக்குள்ளேயே வந்து நம்ம 2-3 டிசைன் அதிலே இருக்கும். நம்ம அதை கவனித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு டிசைன் 2 டிசைன் வந்து நம்ம ஒரே இதில் வந்து நம்ம கற்றுக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த பிசுறுலாம் நம்ம கட் பண்ணிவிட்டு இதில் லேஸ் வச்சு அடிச்சிடலாம். இது பிகினர்ஸ் பார்த்தீங்கல்ல, நீங்கள் ஈஸியாக வந்து கற்றுக்கலாம். இதை உங்களுக்கு வந்து நான் நார்மலாக ப்ளவுஸ் தைக்க தெரிஞ்சிருந்தால் போதும், ஈஸியாக வந்து கற்றுக்கலாம். உங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கிறதுலையும் சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம ட்ரெயின்லேருந்து லைவ் வீடியோ நம்ம வந்துகிட்ருக்கோம். லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன டவுட் அப்படின்னாலும் லைவில் கேளுங்க. அப்படி லைவில் கேட்க ரிப்ளை உங்களுக்கு வரலை அப்படின்னா நீங்கள் வந்து வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் நம்ம கிளியர் பண்ணிடுவோம். இப்போ பாருங்கள், சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனோட நம்ம ரவுண்ட் நெக்கில் அடிச்சிட்டோம். இப்போ எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். இப்போ இந்த இடத்துல நம்ம பாசி வச்சு தைச்சிட்டோம் அப்படின்னா ஒரு சூப்பர்வான டிசைன் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும்.
இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக நம்ம தைச்சிட்டோம். இப்போ பாசி வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். இந்த டிசைன் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சது அப்படின்னா புரிஞ்சதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். புரியலை அப்படின்னா எந்த இடத்துல புரியலையோ நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டுமே ஜாயின் பண்ணிட்டோம். இந்த நெக் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். இதே மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய இருக்குது நம்ம சேனலில், மறக்காமல் பாருங்கள். இப்போ கலர் காம்பினேஷன், இது வந்து சாரீ கலர் காம்பினேஷன் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். நீங்களும் இந்த டிசைனை பார்த்து கற்றுக்கிட்டு கண்டிப்பாக வந்து நிறைய டிசைன் ப்ளவுஸ் கற்றுக்கங்க. நிறைய கஸ்டமர் வந்து உருவாக்குங்க. Thank you.